ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தனுசு ராசிக்குரிய மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். மூலம் ஆர்வம் மேம்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகுந்த ஆர்வத்துடன் செயல்படும் நாள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகரிக்கும். பணியிடம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். குழு பணிகளில் அதிக ஈடுபாடு காணப்படும். புதிய பொறுப்புகளை ஏற்கும் சூழல் உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் சில புதிய யோசனைகள் தோன்றலாம். நீங்கள் முன்வைக்கும் திட்டங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். முதலீடுகளைப் பற்றிய தீர்வுகள் பிறக்கலாம். குடும்பம் குடும்பத்தினருடன் நல்ல உரையாடல்கள் நடைபெறும். உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். உறவினர்களுடன் ஒரு சிறிய சந்திப்பு ஏற்படலாம். உடல் நலம் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். ஆனாலும் அதிகமாக உழைப்பதற்கு பதிலாக ஓய்வு எடுத்துக்கொள்வது நல்லது. பரிகாரம்: குரு பகவானை வழிபடவும். மஞ்சள் நிற உடைகளை அணிவது நல்லது. பூராடம் புதுமையான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதுமையான மாற்றங்கள் காணக்கூடிய நாள். வேலை, தொழில், உறவுகள் போன்றவைகளில் முன்னேற்றம் காணலாம். பணியிடம் பழைய வேலைகளை விட்டு புதிய வாய்ப்புகளைப் பற்றி சிந்திக்கலாம். மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கலாம். முன்னேற்றத்திற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் சில புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். நீண்ட நாள் கழித்து புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு உள்ளது. பொருளாதாரம் முன்னேற்றம் காணலாம். குடும்பம், உறவினர்கள், நண்பர்களுடன் தொடர்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்புகள் தீரலாம். உறவினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பர். உடல் நலம், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் உணவு முறையில் கவனம் செலுத்துவது நல்லது. பரிகாரம்: துர்கை அம்மனை வழிபடவும்.
வெள்ளை நிற உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளவும். உத்திராடம் முன்னேற்றமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றம் காணக்கூடிய நாள். பலவகையான சாதனைகளை அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பணியிடம் உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு வரும். அதிக பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள நேரிடலாம். உங்கள் முயற்சிகளுக்கு திருப்திகரமான முடிவுகள் கிடைக்கும். தொழில் புதிய முதலீடுகள் பற்றிய யோசனைகள் தோன்றலாம். தற்போதைய வியாபாரம் முன்னேற்றம் காணும். சில சிக்கல்கள் இருந்தாலும் அவை விரைவில் தீரும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஆலோசனைகளுக்கு பெரியவர்கள் மதிப்பளிப்பர். உடல் நலம் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். ஆனாலும் போதிய ஓய்வு எடுப்பது நல்லது. பரிகாரம் ஸ்ரீராமரை வழிபடவும். சிவப்பு நிற உடைகளை அணிவதை தவிர்க்கவும். தனுசு ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். மூலம் நட்சத்திரத்தினருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தினருக்கு புதுமையான சூழ்நிலை உருவாகும். உத்திராடம் நட்சத்திரத்தினருக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாள். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சிறப்பாக அமையட்டும்.